இந்த பறந்து விரிந்து கிடக்க இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் இன்பம் துன்பம்னு கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் இந்த மனித உயிர் இருக்க பாருங்கள், மற்ற உயிர்களோட பல வித்தியாசமான குணம் கொண்டதுங்க. ஆமாம், இந்த இன்பத்தை ஒரு சிறு கல்கண்டு போல் அந்த கடவாய் பல்லுக்குள்ளே அடக்கி வச்சு ருசிச்சுட்டு போகிற மாதிரி. ஆனால் இந்த துன்பம் இருக்குது பாருங்கள், தலையில் தூக்கி வச்ச பெரும் பாரம் கல் போல் அப்படியே பிரமிப்பாக ஒரு பெரிய மாயையை உருவாக்கி அதில் தான் மட்டும் சிக்கி இருக்கிற போல் பிரம்மப்படுத்தி அதை பூதாகரமாக ஆக்கிறதுல கில்லாடிங்க. ஆனால் மற்ற உயிரெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் துன்பம் இருக்கும், ஆனால் அதை கடந்து போகும். இதுதான் வாழ்வியல் நீதி. நீங்கள் கூட பாருங்கள், இந்த புழு ஊர்ந்து வருது பாருங்கள், இதுக்கு எவ்வளோ துன்பம் இருக்கலாம். ஒரு பாதையை கடக்கிறதுக்குள்ளே இதனோட உயிர் எப்படி வேணாலும் போகும், ஆனால் இது கடந்து தானே போகுது. அப்படி அப்படி சின்ன உயிருக்கும் ஒரு துன்பம் இருக்குது. அதனால் இன்பமும் துன்பமும் நீங்கள் எப்பவுமே சரி பாதியாக பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.